இந்தியாவுக்காக விளையாடியதில்லை, இன்று பயிற்சியாளராக கோப்பையை வென்ற பேசப்படாத ஹீரோ. இந்திய மகளிர் அணி தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இறுதிப் போட்டியை வென்றதன் மூலம் முதல் உலகக் கோப்பையை வென்று வரலாறு படைத்துள்ளது. 50 வயதாகும் முசும்தார் மும்பையில் பிறந்த கிரிக்கெட்டர். உள்நாட்டு போட்டிகளில் பெயர் பெற்ற இவர் துரதிருஷ்டவசமாக நாட்டுக்காக விளையாடும் வாய்ப்பை ஒரு முறை கூட பெறவில்லை. இந்திய மகளிர் அணியின் இந்த வெற்றி வீராங்கனைகளுக்கு மட்டுமல்ல, இவரின் கனவும் கூட. கடந்த அக்டோபர் 2023ஆம் ஆண்டு பெண்கள் அணியின் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்றார். தனது நிதானமான குணத்தால் அணியை நிலைப்படுத்தினார். கேப்டன் ஹர்மன்பிரீத் உடன் நல்ல உறவை கொண்டிருந்தவர். அவரது ஏற்றத்திலும் இறக்கத்திலும் அணியை ஒருமைப்படுத்தினார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் ஜெமிமா ரோட்ரிகஸை மூணாவது இடத்துக்கு எடுத்து வந்து காயமடைந்த பிரித்திகாவுக்கு பதில் சஃபாலி சர்மாவை அணிக்குள் எடுத்து வந்தது என முக்கிய முடிவுகளை மேற்கொண்டார். இந்த வெற்றியை தொடர்ந்து பேசிய அவர், இந்திய அணியை நினைத்து அவ்வளவு பெருமையாக உள்ளது. இது ஒரு அசாத்தியமான சாதனை. இந்த வெற்றிக்காக இந்த வீராங்கனைகள் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான வெற்றி என்று தெரிவித்துள்ளார். இடையில் எங்களுக்கு ஏற்பட்ட சறுக்கல்களை தோல்விக்காக பார்க்கவில்லை. ஏனெனில் அந்த போட்டியில் கூட நாங்கள் பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தியிருந்தோம். அதனால் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்திய கிரிக்கெட்டுக்கு இது ஒரு மகுடமாகும். செஃபாலியின் செயல்பாட்டை ஒரே வார்த்தையில் மேஜிக் என சொல்லிவிடுவேன். அரையிறுதியில் தான் அணிக்கு வந்தார். ரன்கள் அடித்து விக்கெட்டும் எடுத்தார். அசத்தி விட்டார். கடந்த சில காலங்களாக வீராங்கனைகள் ஃபிட்னஸிலும் ஃபீல்டிங் திறனிலும் அதிக கவனம் செலுத்தினோம். இது இன்று பலன் கொடுத்திருக்கிறது என பேசியுள்ளார்.